வாங்க வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். கடலை மாவு 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். பஜ்ஜி மாவு வந்து அதுவும் 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். இது வந்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு எடுத்து வச்சுருக்கோம். சேர்த்து இது நல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். எப்பயுமே வந்து ஃபுல்லாக பஜ்ஜி மாவு மட்டும் எடுக்காமல் இந்த மாதிரி கடலை மாவும் அரிசி மாவும் கலந்து எடுக்கும்போது நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்து இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காவை வந்து இப்படி எடுத்து வச்சுருக்கோம் கட் பண்ணி. ரெண்டு பக்கமும் நல்லா மாவு படுற மாதிரி இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா சூடான எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா பஜ்ஜி வந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஃபுல்லாக பஜ்ஜி மாவு மட்டும் கலக்காமல் இந்த மாதிரி கடல மாவும் அரிசி மாவும் கொஞ்சம் கலந்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கடையில் ரெடிமேடாக கிடைக்கிற பஜ்ஜி மாவு யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து கூட இந்த மாதிரி கடல மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் கலந்து செய்யும்போது நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு வந்திருக்கு. இதை வந்து நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வெந்து மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, வாழைக்காய் பஜ்ஜி ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.